வேணாம்.
நான் கொண்டா போற புடுங்குறேன்.
பார்க்கலாம்.
அப்புறம் எப்படி
ஏங்க எடுத்ததை அது ஒரு நிலைமை இல்லைன்னா விட்டு காட்டுக்கு போகணும்.
இன்னத்த நிலைமை இல்லைங்க. சொல்லுங்க விலையை சொல்லுங்க.
இல்லை, ஆகாது ஆகாது.
9.5 சொல்றாங்க. குட்டி ரெண்டு பயிராயிக்கு.
அது ஆகாது ஆகாது. நான் எடுத்த ரேட்டுக்கு
இன்னும் ஒரு மாசம் போன பயிராயிக்கு குட்டி.
எல்லாம் விலை விலை குறைச்சு சொல்லிட்டு.
அப்புறம் எப்படி முடிவு? எப்படி வலுவிளக்கு?
வணக்கம் நண்பர்களே, நான் இப்போது நரிக்கல்பட்டி சந்தை, திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுக்காவில் இருக்கக்கூடிய நரிக்கல்பட்டி சந்தையில் இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு குட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 5500 ரூவா சொல்கிறாங்க ஒரு குட்டி மட்டும். ரெண்டும் சேர்த்து ஒரு 11,000 ரூபா அப்படின்ற விலை நிலவரம் சொல்லிகிட்ருக்காங்க. பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கெடா குட்டிகள் பாருங்கள், ரெண்டுமே வந்து நல்லா கெடா குட்டி. 13,500 ரூவா சொல்கிறாங்க ரெண்டும் சேர்த்து, ரெண்டு கெடா குட்டியும் சேர்த்து 13,500 ரூவா விலை சொல்லிகிட்ருக்காங்க. இன்றைக்கி நிறைய கிடா குட்டிகள் ஆடுகள்னு நிறைய வந்திருந்தது. அதனால் இன்றைக்கி விலை வந்து அவ்வளோவா வந்து போகலை. பொதுவாக பருவ குட்டிகளை விட கிடா குட்டிகள் வரத்து அதிகமாக இருந்தது இந்த வாரத்தில். இதெல்லாம் நல்ல கறிக்குட்டிகளுங்க, கிடா குட்டி நல்ல கறிக்குட்டி, ஒவ்வொன்றும் ஒரே மாதிரியான ரகத்தில் இருந்துச்சு. தனியாக கேட்டால் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக வேறு வேறு விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான குட்டிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் நரிக்கல்பட்டி சந்தைக்கு வந்தால் எடுத்துகிட்டு போகலாம். ஒரு கிடா குட்டி வந்து 6,000 ரூபா கரையத்துக்கு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு குட்டியும் 6,000 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஒரு கிடா குட்டி ஒன்று இருக்குது. இந்த வெள்ளை செம்மி கிடா குட்டி வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து ஒரு 7,500 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான தரத்தில் இருந்துச்சு. இந்த குட்டி வந்து 7,500 ரூபா அப்படின்ற விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அந்த கருங்குட்டி 5,000 ரூபாய்க்கு கேட்டுட்ருக்காங்க விலைக்கு. அவங்க கொடுக்கல, 5 ரூபாய்க்கு கேட்டுட்ருக்காங்க. அவங்க 6 ரூபா ரேட்டு சொல்லிகிட்ருக்காங்க அந்த கிடா குட்டி மட்டும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல நல்ல செம்மறி குட்டிகள் வந்துருந்துச்சு நிறைய. செம்மறி குட்டிகள் வந்து வரத்து இந்த வாரம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நிறைய வந்திருந்தது.
இது மட்டும் இல்லாமல் அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பெரிய பெரிய செம்மறி கிடாய்களும் வந்துருந்துச்சு. நிறைய வந்திருந்ததால் என்னமோ வியாபாரிகள் வாங்குறதுக்கு வந்து அதிகமாக ஆர்வம் காட்டலை. அது இல்லாமல் வாங்கலை. ஆடி மாதம் விலை அதிகமாக இருக்குன்னு நினச்சி வியாபாரிகள் வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் ரொம்ப சம்பளம் ஆயிடுச்சு. நல்லா பெரிய பெரிய குட்டிகள் தாங்க ஒவ்வொன்றும். நீங்கள் வந்தால் மொத்தமாகவும் எடுத்துக்கலாம், விலை பேசி குறைச்சி வாங்கிக்கலாம், பேரம் பேசி. ஜோடி வந்து 14,500 ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. 7.25 அப்படின்ற மாதிரி. ஒரு குட்டி வந்து 7,250 ரூபா கிரயத்துக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, இந்த ஒரு ஆடு 3 கெடா 3 குட்டி. இதில் 3ல் வந்து ஒரு மூட்டு குட்டி, 2 கெடா குட்டிங்க. ஒரு குட்டி வந்து 6,000 ரூபா விலைக்கு சொல்லிகிட்ருக்காங்க. 3 சேர்த்து 18,000 ரூபா அந்த ஐயா விலை சொல்லிகிட்டு இருந்தார். பாருங்கள், பெரிய பெரிய செம்மறி கடாய்கள்ங்க. நல்லா பல்காக இருந்தது ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு. அதுவும் ஒரு 6 கடாய்க்கு மேலே வந்துருந்துச்சு. எல்லாமே வந்து ஒரே மாதிரியான விலை தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒரு கடாய் பார்த்திங்கன்னா விலை வந்து 16,000 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லிகிட்டு இருந்த விலை வந்து 16,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு சாரி 16,000 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. 14 ரூபாய்க்கு வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இந்த கடாயில் வந்து 16,000 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல பல்காக இருந்தது, நல்ல கறி கடாய்கள்ங்க. 16,000 ரூபா ஒரு கடா சொல்லிகிட்ருக்காங்க. எல்லா வந்ததில் வந்து ஒரு 60% கிடாய்கள் ஆடுகள்லாம் வந்து திரும்ப போயிடுச்சுங்க, ஒன்றும் விற்கலை. அந்த மாதிரி தான் சூழல். நிறைய வரத்து அதிகமாக இருந்தனால, ஆடி மாதம்ன்றனால விலை அதிகமாக இருக்குன்னு நினச்சி நிறைய கொண்டு வந்துட்டாங்க சந்தைகளுக்கு. இதே சனிக்கிழமைகளில் வந்து பல்லடம் சந்தையில் மதியம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே இந்த சந்தை முடிஞ்சோடனே அந்த சந்தைக்கு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. ஆடுகள் குட்டிகள்லாம் வந்து நிறையவே வந்துருந்துச்சு. பாருங்கள், எதுவுமே வந்து சேல் ஆகலைங்க அதிகமாக. அப்படியே தான் வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. இந்த வாரம் வந்து விற்பனைக்கு கொண்டு வந்தவங்களுக்கு நல்லதில்லை. நீங்கள் ஒரு 10 குட்டி கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஒரு 3 குட்டி தான் வியாபாரம் ஆச்சு. அந்த மாதிரி தான் சந்தையோட நிலவரம் இருந்தது. பொதுமக்கள் ஆடி மாதத்துக்கு வாங்க வரலங்க அதிகமாக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.